மதிய சாப்பாட்டுக்கு மீன் தான். நான் மீனை விட்டாலும் மீன் என்னைய விடாது போல், என்னைய பின்தொடர்ந்து வந்தே ஆவேன் அப்படின்ற மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு டெய்லி. இன்றைக்கி ஜிலேபி மீன் தான் வாங்கினோம். மதிய சாப்பாடு வந்துட்டு இந்த பருப்பு, அதுக்கப்புறம் மீன் வறுவல் ரெண்டும் காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்ட பின்னாடி தான் கால் வலி பயங்கரமாக இருந்துகிட்டே இருந்துச்சு. இத்தனை நாளாக பொதுநல மருத்துவமனையில் பார்த்துருப்போம் போல். சரி ஆர்த்தோவில் போய் எலும்பு முறிவு ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு தடவை பார்த்துடலாம், வலி தீராத வலியாக இருக்குது அப்படின்ட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பியாச்சு. அப்படியே போய் வெளியில் வந்துட்டு பூவெல்லாம் பூத்துருந்துச்சு. அதில் நல்லா விசாரிச்சுட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன பின்னாடி தான் தெரிஞ்சிச்சு காலில் கிராக் இருக்காமா. அட பாவிகளா, இது தெரியாமல் பெயினுக்கு மாத்திரை வாங்கி வாங்கி போட்டோமேடா அப்படின்னு சொல்லிட்டு சுமார் 6 வாரங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு டாக்டர் சொன்னதை முன்னிட்டு ட்ரீட் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மி சிக்கன் லெக் பீஸ் வாங்கி சிக்கன் பிரியாணி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடும் விதமாக சிக்கன் பிரியாணி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க நைட்டுக்கு. இன்றைக்கி சமையல் வந்துட்டு அம்மி தான். புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கும் முளைக்கும் அப்படின்னு யாருக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி தான் கேட்டு கேட்டு அம்மி வந்துட்டு எல்லாம் ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. என்னோடய சிஷ்யர்கள் தான் இன்றைக்கி வந்துட்டு சமையல். நான் சொல்ல சொல்ல எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆக மொத்தத்தில் சூப்பராக பண்ணிட்டாங்க. இடையில வந்துட்டு இதில் வேறு டீ காஃபி வேறு போட்டு கொடுத்துட்டு என்னை இங்கேயே உட்காருங்க நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை உட்கார வச்சுட்டு செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. பரவாயில்ல, நான் செஞ்சதோட பிரமாதமாகவே பண்ணிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு பிரியாணி. நைட்டுக்காக வந்துட்டு லெக் பீஸ்லாம் வச்சு சிக்கன் பிரியாணியோடு முடிச்சுட்டு இன்றைய நாள் இனிதே ஓட்டியாச்சு. மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.